ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்னைக்கு பதிவோட தலைப்பு பார்த்துருப்பீங்க, நாளை முதல் உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கம். ஒரு புதிய ஒரு தொடக்கத்தை நம்மளோட சாயப்பா தொடங்கி வைக்க போகிறாரு. நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் உங்களோட வாழ்க்கையிலையும் இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம், எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனையும் கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. இப்போ இந்த பதிவை பார்த்துட்ருக்க நம்ம சாய் பக்தர்களிடத்தில் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், உங்களோட கருத்து, அதாவது உங்களோட சஜஷன் வந்து தேவைப்படுது. என்னென்னா, நேத்தி பதிவுலேயே சொல்லியிருப்பேன், நம்ம பாபாவோட அற்புதங்கள் எல்லாம் இந்த வியாழக்கிழமையிலேருந்து நம்ம வந்து கேட்க போகிறோம் அப்படின்னு. Sai Motivation சேனலில் வர அந்த மோட்டிவேஷன் பதிவில் தினமும் இரவு 8 மணிக்கு சரியாக நம்ம பாபா நிகழ்த்திய அதிசயங்களை வந்து தொகுத்து வந்து நம்ம வந்து வழங்க போகிறோம். நம்ம எல்லோரும் வந்து ஒன்றா உட்காந்து கேட்க போகிறோம். இப்போ நாளையிலேருந்து வரப்போகிற அந்த பதிவுகளுக்கு தலைப்பு வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் வந்து முடிவு எடுக்க போகிறோம். தனிப்பட்ட முறையில் நான் கிடையாது, ஒருத்தர் மட்டும் கிடையாது, நம்ம எல்லோரும் சேர்ந்து வந்து முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என் மனசில் தோணுது. அதற்கான ஒரு கருத்து உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன். அதாவது ஒரு சஜஷன் நீங்கள் வந்து சொல்லுங்கள், என்ன வைக்கலாம் தலைப்பு, பதிவோட தலைப்பு வந்து என்ன வைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, இது கதையல்ல சரித்திரம் பாகம் 1 2 3, அதாவது பாகம் 1 கதையல்ல சரித்திரம், அடுத்த நாள் பாகம் 2 கதையல்ல சரித்திரம், இப்படி வைக்கலாமா? இல்லை சாயின் அற்புதங்கள் பாகம் 1, பாகம் 2 சாயின் அற்புதங்கள், பாகம் 3 சாயின் அற்புதங்கள், இந்த மாதிரி தினைக்கும் வந்து தலைப்பு கொடுக்கலாமா? இல்லை உங்கள் சைட்லேருந்து உங்களோட மனசில் வேறு ஏதாவது தலைப்பு தோணுச்சுனாலும் நீங்கள் எப்பொழுதும் போல் யூடியூப் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணி எப்படி தலைப்பு வைக்கலாம் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களும் நீங்கள் சொல்லுங்கள். அதை பார்த்து நம்ம வந்து ஒரு நல்ல தலைப்பாக வந்து தேர்வு செய்யலாம். பெரும்பாலும் வந்து யார் எல்லாம் என்ன சொல்கிறீங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு பெரும்பாலான மக்கள் எதை சஜஷன் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி வந்து பெயர் வைக்கலான் இருக்கேன். அதனால் கண்டிப்பாக உங்களோட மனதிலும் அந்த கருத்தையும் நீங்கள் சஜஷன் பாக்ஸ், அதாவது யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கோதுமை பொருட்கள் வந்து எல்லாருக்கும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு வாரம் காலகட்டத்துக்குள்ளே, இன்னும் கரெக்டாக இப்போ நாளைக்கு வந்து 14ஆம் தேதி வியாழக்கிழமையா, நாளையிலேருந்து அடுத்த வியாழக்கிழமைக்குள்ளே யார் யாருக்கெல்லாம் வரலையோ, யார் யாரெல்லாம் கேட்டு மெசேஜ் பண்ணியிருக்கீங்களோ வாட்ஸ்அப்பில், யார் யாருக்கெல்லாம் வரலையோ அவங்க எல்லாருக்கும் நான் தொடர்பு கொண்டு அனுப்பி முடிச்சிடுவேன். இன்னும் சரியாக 7 நாட்களுக்குள்ளே விட்டு போனவங்க எல்லாருக்கும் வந்துடும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்ருக்க அனைவருக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். நிறைய பேருக்கு அனுப்பி முடித்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தினைக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். இன்னும் 7 நாட்களுக்குள்ளே மற்றவங்களுக்கும் அனுப்பிடுவேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான செய்தி என்னென்னா, சிவபுராணம் எதனால் பாதியில் நிப்பாட்டணும்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஆர்வத்தோட. ஏன் நிப்பாட்டணும், அதுக்கான காரணம் என்னென்னா, இந்த புராண கதைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும், அதாவது ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கதைகள் வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம கேட்டு வளர்ந்த கதைகள் ஒரு மாதிரி இருக்கும். ஒரு புக்கில் வந்து ஒரு மாதிரி இருக்குது, இன்னொரு புக்கில் வந்து ஒரு மாதிரி இருக்குது. அதனால தான் வந்து அது தொடர்ந்து வந்து நான் வந்து படிக்கல. அதாவது நம்ம ஒரு கதைகள் சொன்னோம் அப்படின்னா அதே மாதிரி வேறு ஒரு கதைகளும் அந்த நிகழ்ச்சி சம்மந்தமாகவே வேற ஒரு கதையும் வந்திருக்கு. அதாவது ஒரே நிகழ்ச்சிக்கு 2-3 விதமாக அந்த விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. அதனால் யாரையும் வந்து குழப்ப வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து சிவபுராணம் வந்து நம்ம அப்படியே பாதியில் நிப்பாட்டியிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு எப்படி வந்து திருமணம் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா நிறைய கதைகள் இருக்குது, புராண கதைகள். ஒரு சில புத்தகத்தில் வந்து ஒரு மாதிரி சொல்கிறாங்க, இன்னொரு கதைகளில் வேறு மாதிரி இருக்குது. இப்போ நான் படிக்கிற சிவபுராணம் கதைகளில் வந்து வேறு மாதிரி இருக்குது. அதாவது ஒரே சம்பவத்துக்கு 2-3 கதைகள் இருக்கிறதுனால நம்ம அதை வந்து தொகுத்து வந்து வழங்க முடியல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிவபுராணத்தை வந்து கேட்டிருப்போம். அதனால தான் அதை அப்படியே நம்ம பாதியிலே நிப்பாட்டி வச்சுருக்கோம். குரு சரித்திரம் படிக்கும்போதே நம்ம சாய்பாபாவோட சரித்திரமும் நம்ம வந்து படிக்கலான்னு சொன்னோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சாய் சச்சரித்திரத்தில் வந்து படிக்கிறது எல்லோரும் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருந்துருக்கீங்க வீட்டில். அதனால் அதிலிருந்து மட்டும் இல்லாமல் அது இல்லாமல் வெளியே சாய் நிகழ்த்திய அதிசயம் அற்புதம் இது எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். கூடிய சீக்கிரமே நம்ம Sai Motivation சேனல் மூலமாக சாய் பக்தர்களையும் சந்தித்து இன்றைய காலகட்டத்தில் சாய் நம்மளோட வாழ்க்கையில், அதாவது உங்களோட வாழ்க்கையிலலாம் எப்படி அவர் வந்து சப்போர்ட்டாக இருக்கார், உங்கள் வாழ்க்கையில் எப்படி பயணம் செய்துட்ருக்காரு, உங்களோட வாழ்க்கையில் நடந்த அதிசயம் அற்புதத்தையும் நீங்கள் நம்ம சேனல் மூலமாக எல்லாருக்கும் வந்து தெரிவிக்கலாம். அதற்கான ஒரு வாய்ப்பையும் நம்ம சாய் சீக்கிரமாகவே ஏற்படுத்தி கொடுப்பாரு. நேரடியாக நானே வந்து உங்கள் ஊரில் இருக்க ஒரு முக்கியமான கோவிலில் வந்து உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது எப்படி சந்திக்கலாம், எப்படி என்ன ஏதுங்கிறதெல்லாம் வரப்போகிற நாளில் நம்ம வந்து பேசி முடிவு எடுக்கலாம். முதல்ல நான் இந்த சாய் சச்சரித்தம் புக்கு, ஸ்ரவணமஞ்சரி புக்கு, கோதுமை பிரசாதம் இதெல்லாம் கேட்டவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இந்த வாரத்துக்குள்ளே நான் கொடுத்து முடிச்சிட்றேன். அதுக்கப்புறம் நம்ம வெளியே எப்படி ட்ராவல் பண்ண போகிறோம், எப்படி நேரில் மீட் பண்ணலாம், அதெல்லாம் பார்க்கலாம். நேரில் மீட் பண்ண முடியாதவங்கள்ட்ட வாய்ஸ் மெசேஜாக வாங்கி அதை வந்து நம்ம வந்து நம்மளோட சேனல்லையும் வந்து போடலாம். எல்லோரும் வந்து ஒரு சாட்சியாக வந்து இருக்க போகிறோம். சாயோட அற்புதங்கள், அவர் நிகழ்த்திய அதிசயங்கள், நம்மளோட வாழ்க்கையில் அவர் எப்படி வந்து துணையாக இருக்கார், ஒரு குருவாக வழிகாட்டியாக எப்படி இருக்கார் அப்படிங்கிறதுக்கு நம்ம எல்லோரும் ஒரு சாட்சியாக நம்ம Sai Motivation சேனல் மூலமாக உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் வந்து தெரியப்படுத்த போகிறோம். ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு நம்ம எல்லோரும் ஒன்றா இணைந்தால் மட்டும்தான் இது வந்து பெரிய அளவில் வந்து சக்ஸஸ் ஆகும். ஊர் கூடி தேர் இழுத்தாதான் தேரை வந்து இழுத்து கொண்டுட்டு போக முடியும். அந்த மாதிரி தான் இந்த சேனல் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு கட்டமாக நகர்ந்து நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. இப்போ எடுத்திருக்க இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருக்கிட்டேயும் போய் நல்ல முறையில் போய் ரீச் ஆகணும். எல்லாருக்கும் நல்லது செய்கிற ஒரு விஷயமா அது அமையணும். எல்லாரோட மனதிலையும் நேர்மறை சிந்தனைகளை கொண்டுட்டு போகணும். பாபா பற்றி நிறைய நல்ல விஷயங்களை கொண்டுட்டு போகணும். அதுக்கு நீங்கள், நான், நம்ம எல்லாரும் வந்து ஒரு பாலமாக ராமருக்கு வந்து எப்படி ஒவ்வொரு அணிலும் வந்து உதவி செய்ததோ அந்த மாதிரி நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உதவி செஞ்சு இது எல்லோரும் பயன்பெறும் வகையில் வந்து அமைக்க போகிறோம். அதனால் நம்ம எல்லாரோட கூட்டு முயற்சி இருந்தால் மட்டும்தான் இது நல்லபடியாக நடக்க முடியும், செய்யவும் முடியும். நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எப்படிலாம் ஸ்டெப் எடுக்க முடியுமோ எடுக்கிறேன். அதுக்கு உங்களோட ஆதரவும் தேவைப்படும். கண்டிப்பாக பாபா அந்த ஆதரவு எல்லா வகையிலையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. கூடிய சீக்கிரமே நம்ம ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்னும் நிறைய நல்ல செய்திகள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. வரப்போகிற நாளில் நீங்களே அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். நாளையிலிருந்து இரவு 8 மணிக்கு சரியாக நம்ம Sai Motivation சேனலில் பாபா நிகழ்த்திய அதிசய கதைகள் எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம், கேட்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்கள், சாய் நடத்தின அந்த அற்புதத்தையும் வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து சொல்ல போகிறோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். நாளையிலேருந்து நேர்மறை சிந்தனைகளை இந்த கதைகள் மூலமாக நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து பாசிட்டிவிட்டி, நேர்மறை சிந்தனைகள், நல்ல சிந்தனைகளை எல்லாரோட மனசுலேயும் அந்த நம்பிக்கையை வந்து விதைக்க போகிறோம். இதுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுப்பீங்கிற நம்பிக்கை இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் தவறாமல் நம்மளோட பதிவெல்லாம் பாருங்கள். எல்லாருக்கும் இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்துங்க. கூடிய சீக்கிரமே நம்ம எல்லோரும் வந்து ஒன்றா சந்திப்போம். உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க சாய்பாபா கோவிலுக்கு கண்டிப்பாக நான் வருவேன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரையும் நான் வந்து கண்டிப்பாக சந்திப்பேன். அந்த சந்திப்பை வந்து பாபா வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. சந்திக்க முடியாதவங்க, வயதானவங்கள தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்டேருந்து நேரடியாக முடிஞ்சால் அவங்களோட வீட்டுக்கே போய் சந்திக்கலாம். இல்லைன்னா அவங்கள்ட்டருந்து வாய்ஸ் மெசேஜ் மூலமாக நம்ம கேட்டு அதையும் நம்மளோட சேனலில் வந்து ஒளிபரப்பு பண்ணலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் எதிர்மறையாக சிந்திக்காதீங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்மளோட சாய்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தொடர்ந்து தவணமஞ்சரி படிங்க. பாபா இருக்கார், நமக்கு வேறு எதுவும் வேணாம். சின்னதாக ஒரு விளக்கேற்றி வச்சு ஒரு பூ போட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. குரு இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு கவலையும் வேணாம். நமக்கு வாழ்க்கையில் நமக்கு வழி துணையாக அவர் நம்ம கூடவே வந்துக்கிட்டு இருக்காரு. கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகும்போது தான் நம்ம நல்லதை வந்து யோசிக்கணும். பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். அவரோட நாமத்தை அதிகமாக ஜெபம் பண்ணணும். இதையெல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில், நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் சாய் துணையாக இருப்பார். நல்லதை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாரு. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.